ஹலோ பீப்புள்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்னங்க எல்லோரும் பொங்கல் நல்லபடியாக முடிஞ்சுதான்? இன்றைக்கி கொஞ்சம் பிக் பாஸில் மூழ்கிட்டேன். பவி சூப்பரில் 2 lakhs வந்து செம்ம ஸ்பீடில் வந்தாங்க, ரொம்ப ப்ரௌடு. அதே சமயம் ஜாக் நைட்டிலேருந்தே எனக்கு கொஞ்சம் வருத்தம், அந்த அப்டேட் தெரிஞ்சதுலேருந்தே. ஸோ கண்டிப்பாக வந்து ஜாக் எனக்கு தெரிஞ்சு அந்த கேட்டை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி மூவ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு கொடுத்துருப்பாங்களோ. ஒரு 2 செகண்ட்ஸ் வாழ்க்கையில் அந்த ஒரு செகண்ட் கூட எவ்வளோ வேல்யூ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, நம்மளுடைய சூப்பரான சுவாமியோட ஒரு அப்டேட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து ஸ்டைலிஷ் ஷெரின் ஃபாத்திமா அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து நான் முன்னாடியே பார்த்துட்டு இந்த அப்டேட்டு, ஆனால் எனக்கு பிக் பாஸோட அப்டேட்ஸ் லைவாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் பார்க்கல. ஸோ இந்த இடத்துல வந்து இதை பற்றி பேச முடியல. செம ஸ்டைலிஷ் இந்த ஒரு அப்டேட் வந்து நம்மளுடைய சுவாமி கொடுத்துருந்தாரு. இதுக்கான கிளியர் அப்டேட் வரும் அப்படின்ட்டு நியூ இயர்க்கு முன்னாடியிலேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இது மோஸ்ட்லி இந்த நியூ இயர் லுக்கு, இந்த லுக்குக்காகவே இந்த அப்டேட் அப்படிங்கிற மாதிரிலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் குழம்பிட்டோம்ல ஃப்ளாஷ்பேக் அது மாதிரிலாம். பட் இருந்தாலும் இதெல்லாம் கடந்து ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட்டு. ஸோ சுவாமி ஃபேன்ஸ்க்கு இந்த அப்டேட் பார்த்தோன்னே ஒரு பயங்கர எனர்ஜி வந்திருக்கும். சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஓகே, ஒரு கேம் அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது, அதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக வந்து சுவாமி, அதாவது விஜய் வந்து அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாரு வெண்ணிலா கிட்ட அப்படிங்கிறது கொஞ்சம் ஆவலாக நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எபிசோட் பற்றி அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் அடுத்த ஒரு வீடியோவில் பேசலாம். பட் இது சுவாமியோட ஸ்டைலிஷான அப்டேட். தலைவரே சூப்பர். பிக் பாஸ்னால சாரிங்க இன்றைக்கி நான் அப்டேட் பண்ண முடியல. இன்னும் ஒரு 2-3 நாள் கொஞ்சம் பவிக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால எனக்காக ஓட் போடுறவங்க பவிக்காக போட்டுட்ருக்கீங்களா, அவங்க எல்லாத்துக்கும் நன்றி. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.